இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஒன்று. நல்ல முறையாக உங்கள் விதிகள் மாற. இரண்டு. உங்கள் கர்மாக்களில் நூறில் ஐம்பதாவது கழிந்துவிடும் சித்த ரகசியம். சித்தன் அருள் ஆயிரத்து முப்பத்தி நான்கு. ஓதிமலையப்பர் தரிசனம். ஓதிமலையப்பன் தரிசனம். குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த பொதுவாக்கு. மதுரை ஆதி சித்தனை மனதில் எண்ணி வாக்குகள் செப்புகிறேன் அகத்தியன். ஓதிமலையின் சூட்சுமத்தை இப்போது உரைக்கின்றேன் நல்முறைகள் ஆகவே. இதிலும் ஒரு சூட்சுமம் ஒன்று. இவ்விடத்திற்கும் பழனிக்கும் குழந்தை வேலப்பர், பூம்பாறை முருகன் கொடைக்கானல் என்கின்றார்களே, அதற்கும் சம்பந்தம் உண்டு என்பேன். அப்பனே உங்களுக்கும் சொல்கின்றேன். இவை மூன்று திருத்தலங்களும் சரி முறையாக தரிசனம் செய்தால் ஒரு நாளைக்கு அப்பனே நல்ல முறையாக விதிகள் மாறும் என்பேன். முதலில் தரிசிக்க வேண்டியது அப்பனே ஓதியப்பன். இரண்டாவதாக பழனி. மூன்றாவதாக குழந்தை வேலப்பர். நல்முறையாக யான் சொல்லிவிட்டேன், இதில்தான் சூட்சுமம் அடங்கியுள்ளது என்பேன். அப்பனே போகன் குழந்தை வேலப்பரை இங்கு பூம்பாறை செய்து முடித்தான். ஆனாலும் இது இருக்க முருகனும் போகனிடம் ஒரு சூட்சுமத்தை கூறிவிட்டான். அப்பனே போகா, நீ இங்கு பூம்பாறை அமைத்தாய், அமைத்தும் விட்டாய். ஆனாலும் மனிதர்கள் எவை என்று கூற இங்கே பூம்பாறை வருவார்கள். ஆனாலும் அப்பனே இதிலிருந்து நேர்திசையாக பழனி சென்று பின் அப்பனே அங்கே ஒருமுறை அமை. அங்கு பழனி அமைத்தால் அம்மலையைச் சுற்றி பல பல அற்புத தேவர்கள் தேவயானிகள் பறந்து சுற்றி செல்வார்கள். அப்பொழுது அங்கு சென்று மனிதன் அங்கு செல்ல அப்பனே தேவர்களும் தேவதைகளும் ஆசீர்வதித்து விடுவார்கள். அப்படி அங்கு சென்று செய்ய அனைத்து கர்மங்களும் விலகியே நிற்கும். ஆனாலும் அப்பனே கர்மாக்களில் நூறில் ஐம்பதாவது கழித்து விடலாம் என்பேன். அப்பனே ஆனாலும் அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். போகன் எவ்வாறு என்பதையும் கூட பின் ஒரு யுகத்தில் பழனியிலும் சமாதி அடைந்து விட்டான். பின் மறு யுகத்திலும் கூட குழந்தை வேலப்பன் முருகன் அடியிலேயே அவன் இருக்கின்றான். ஆனாலும் மனிதர்கள் இதுவரை யாரும் உணர்ந்ததில்லை. அப்பனே பூம்பாறை அங்கு செல்ல நல்முறையாக முருகனை வணங்க முருகன் வடிவிலேயே போகனையும் வணங்கலாம் என்பேன். அப்பனே இது எதனால் வந்தது என்று நீங்கள் கேள்வியும் கேட்கலாம். இவைதனை உணரப்பின் நல்முறைகள் ஆகவே முருகனும் கூறிவிட்டது என்னவென்றால், யானும் வந்துவிட்டேன், நலன்களாக செய்துவிட்டேன், மீண்டும் உந்தனக்கு என்ன வேண்டும் போகா என்று கேட்க, பின் நல்முறைகள் ஆகவே போகனும் முருகனிடத்தில் எப்பொழுதும் உன் காலடியிலேயே இருக்க வேண்டும் என்று பணிந்து நின்றான்.
அதனால்தான் முருகன் தேர்ந்தெடுத்தான். என் காலடியிலேயே இரு, அனைவருக்கும் ஆசிகள் கொடுத்து கொண்டே இரு என்று. பூம்பாறை இங்கு வருபவர்கள் அனைத்து நோய்களையும் சீர்படுத்திக் கொள்வார்கள் என்பேன். அப்படி சீர்படுத்தி முடியாவிட்டாலும் சில மூலிகைகள் நிச்சயமாய் கிடைக்கும் என்பேன். அவ்மூலிகைகளை பயன்படுத்திக் கொண்டு வாழுங்கள் அப்பனே. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கு சுருக்கம். ஒன்று. ஓதிமலை, பழனி மலை, கொடைக்கானல் பூம்பாறை இந்த மூன்று முருகப்பெருமானின் திருத்தலங்களும் ஒரே நாளில் தரிசனம் செய்தால் நல்ல முறையாக விதிகள் மாறும். இரண்டு. பழனி மலையைச் சுற்றி பல பல அற்புத தேவர்கள் தேவயானிகள் பறந்து சுற்றிச் செல்வார்கள். அப்பொழுது பழனி மலை சென்று தேவர்களும் தேவதைகளும் ஆசீர்வதித்து விடுவார்கள். அப்படி பழனி மலை சென்று செய்ய அனைத்து கர்மங்களும் விலகியே நிற்கும். கர்மாக்களில் நூறில் ஐம்பதாவது கழித்து விடலாம். மூன்று. பூம்பாறை வருபவர்கள் அனைத்து நோய்களையும் சீர்படுத்திக் கொள்வார்கள். அப்படி சீர்படுத்தி முடியாவிட்டாலும் சில மூலிகைகள் நிச்சயமாய் கிடைக்கும். அவ்மூலிகைகளை பயன்படுத்திக் கொண்டு வாழுங்கள்.
ஓம் அன்னை ஶ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.